மனிதரில் புனிதர் புனித ஜோசப் பிக்னாடெல்லி. ரஷ்யாவை ஆண்டு வந்த அரசி காத்ரின் மட்டும் சேசு சபையினருக்கு அடைக்கலம் தந்திராவிடில் சேசு சபைக்கு எல்லா இடங்களிலும் எதிர்ப்பு மேலிட்டதனால் திருத்தந்தையின் ஆணைப்படி அதற்கு கல்லறை என்றைக்கோ கட்டப்பட்டிருக்கும். பின்னர் அப்படி ஒரு துறவற சபை இருந்ததோ என்று பிந்திய தலைமுறை கேட்கும் அளவுக்கு ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனால் அன்று சேசு சபைக்கென்று ஒரு மிகப்பெரிய தேவ பராமரிப்பு இருந்தமையால் நசுக்கப்பட்ட சேசு சபைக்கு மீட்பு கிடைத்தது. ஒடுக்கப்பட்ட சேசு சபைக்கு விடுதலை கிடைத்தது. திருத்தந்தை கையெழுத்திட்ட பிறகு சேசு சபையின் பெயரால் எந்த நாட்டிலும் துறவிகள் இருந்திருக்க முடியாது. ஆனால் தெய்வ செயலாக ரஷ்யாவில் மட்டும் சபை மூடப்பட்டதற்கான திருத்தந்தையின் அறிவிப்புக்கு சூழ்நிலை காரணமாக இடமில்லாது போயிற்று. அதனால் அங்கு புகலிடம் பெற்ற சேசு சபையினர் பிக்னாடெல்லியின் தலைமையில் தங்கள் பணியை செய்து வந்தனர். இந்நிலை ஐம்பது ஆண்டுகள் நீடித்தது. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழில் ஸ்பெயினில் சரகோசா நகரில் பிரபு குடும்பத்தில் பிறந்தவர். குரு பட்டத்திற்கு பின் தனது ஊரிலேயே பரம ஏழைகள் மத்தியில் பணியாற்றினார். சேசு சபை ஒழிக்கப்பட்ட போது இவருடன் ஸ்பெயினிலிருந்து மட்டும் ஐந்தாயிரம் சேசு சபையினர் நாடு கடத்தப்பட்டனர். போர்த்துகல்லில் ஒடுக்கப்பட்டு பிரான்ஸ், பெல்ஜியம், இத்தாலி முதலிய நாடுகளில் ஓட ஓட விரட்டப்பட்டனர். எத்தனையோ இடங்களில் மிக அல்லலுற்று கடற்பயணம் செய்து கரையை அடைந்தாலும் கரைக்கு கோர்சிகாவிலும் பிறகு பெராவிலும் பிறகு ரஷ்யாவிலும் நாட்களை கழித்தனர். அப்போது பிக்னாடெல்லி தினமும் அவர்களுக்கு இருந்த சிறப்பான தேவ பராமரிப்பை எடுத்து கூறி வந்தார். சேசு சபை ஒழிக்கப்பட்ட போது அதன் அங்கத்தினர்கள் இருபத்தி மூணாயிரம் பேராக இருந்தனர். இறுதியாக ரஷ்யாவிலிருந்தே சேசு சபையுடன் தொடர்பு கொண்டு பர்மாவில் ஒரு சேசு சபை மறை மாநிலம் உருவானது. இவர்தாம் நவ சந்நியாசிகளை கவனிக்கும் பொறுப்பையும் ஏற்றிருந்தார். நாளடைவில் இத்தாலியன் மறை மாநில தலைவர் பொறுப்பை ஏற்றார். அவருக்கு எழுபத்தி மூன்று வயதாகும் போது ஆயிரத்தி எட்நூத்தி பதினொன்றில் இறைவனடி சேர்ந்தார். இவர் இறந்து மூன்று ஆண்டுகளுக்கு பின் ஏழாம் பத்திநாதர் திருச்சபை முழுவதிலும் சேசு சபைக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். புனித ஜோசப் பிக்னாடெல்லியின் வாழ்க்கையிலும் சேசு சபை கலைக்கப்பட்டு திருத்தந்தையால் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் உயிர் தரப்பட்ட சம்பவங்களையும் இன்னும் இவை போன்ற நிகழ்ச்சிகளையும் உன்னிப்பாக கவனித்து இறை தந்தையின் தேவ திருவுளம் என்றால் என்ன, தேவ பராமரிப்பு என்றால் என்ன என்பதை நன்கு புரிந்து கொள்ள முயல்வோம். புனித ஜோசப் பிக்னடெல்லியே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.